மேற்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
முன்னோடியை அறிமுக நிலையிலே எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம்.
ஏதோ சொன்னார்
இதை விட அறிமுறை எதிர்க்கிறோம். உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும் என்பதை எங்களுடைய கட்சியை பொறுத்து.
பேரவைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு பெண்ணிற்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்கின்ற திருத்த சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன். இப்படி சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த சட்ட முன்னோடியை அறிமுக நிலையிலே எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம்.
மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடி ஆ நாகை மாலி. மாண்புமிகு உறுப்பினர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, உள்ளாட்சி நிர்வாகத்தை நடத்தக்கூடிய இல்லை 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 ஒன்று நான் சொல்லலை, ஒன்று ஒன்று சொல்லலை, நாளைக்கு ஒன்று இல்லை இது
இல்ல இல்ல அறிமுக நிலையிலே ஆதரிக்கிறேன், எதிர்க்கிறேன். நாளைக்கு பிறகு பார்த்துக்கலாம். நீங்க அதான் நீங்க இப்போ அறிமுக நிலையில எதிர்க்கிறீர்களா ஆதரிக்கிறீர்களா?
இல்லை, நாளைக்கு நாளைக்கு எடுக்கிற மாதிரி இருந்தால் நான் என்னுடைய கட்சி.
எதிர்க்கிறீர்களா ஆதரிக்கிறீர்களா? மாண்புமிகு உறுப்பினர் ராஜ ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்தத்தை முன்மொழிகிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அருள். அருளுக்கு என்ன ஜி கே மணியை பேச சொல்லணுமா?
இந்த இதை விட அறிமுறை எதிர்க்கிறோம்.
ஏதோ சொன்னார்.
உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும் என்பதை எங்களுடைய கட்சியை பொறுத்து.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
திருத்தம் மேற்கொள்ள விரும்புகிறேன்.
திருத்தங்கள் ஆய்வு செய்யும் போதுதான் நீங்க பேச முடியும். இப்போ அறிமுக நிலையில ஆதரிக்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா?
இது அறிமுக உரையிலே எதிர்க்கிறோம்.
நன்றி, உட்காருங்க. பதிவு பண்ணியிருந்தேன். மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது.